இன்றைக்கி anijoes Kitchen என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவாடு மசாலா தான் பார்க்க போகிறோம். இது என்ன கருவாடுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு தெரிஞ்சவங்க எனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து உப்புக்கண்டம் கருவாடு இருக்கு இல்லையா, அதுதான் இது. நார்மலாக நான் எப்போவும் நம்ம வீட்டில் செய்கிறது கொல்லி கருவாடு தான் சமைப்பேன். சரி இது கொடுத்தாங்கன்றதுனால சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். உப்புக்கண்டம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. எனக்கு சுத்தமாக ஆகாது, ஏன்னா அந்த ஸ்மெல் அடிக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஸ்மெல் வந்து கம்மியாக தான் இருந்தது. என்ன கருவாடுன்னா எனக்கு தெரியல. சரி வீண் பண்ண வேணாம், சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கத்தி இருந்தால் நல்லா பெரிய கத்தி இருந்தால் நல்லா ஒரு போடு போட்டு வெட்டிடலாம். இல்லை அப்படின்னா கத்திரிக்கோலில் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா அழகாக அது வந்து கட் ஆகிக்கும். ஆனால் அழுக்கெல்லாம் அவ்வளோவா இல்லை, நல்லா நீட்டாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி வெது வெது தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து உப்பு பயங்கரமாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் நம்ம வேணுங்கிற அளவுக்கு கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக வெது வெது தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் அதுவும் ஊறிடும், அந்த உப்பும் பார்த்திங்கன்னா வெளியில் வந்துடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி வைக்கல, தேவைப்பட்டால் வச்சுக்கோங்க. இதை மூணையும் ஒன்று ரெண்டாக நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வாணலில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வடகம், கடுகு உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தக்காளி, வெங்காயம், பூண்டு அடித்து வச்சுருக்கோம்ல, இந்த சமயத்தில் அதையும் ஆட் பண்ணிடலாம். கூடவே அளவான உப்பு, ஏன்னா கருவாடில் ஏற்கனவே இருக்கும், அதனால் கம்மியாக போட்டுக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் இதை மட்டும் போட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயில் வதக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா ரெண்டு கலரு கிளறிக்கோங்க. இது கூட நம்ம இப்போ கருவாடு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, நல்லா அலசி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற உப்பு கொஞ்சம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே கிளறிக்கோங்க. கொஞ்சமாக புளி ஊற்றிக்கணும். நச்சி புளின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கொஞ்சமாக கரைச்சி இந்த மாதிரி திக்காக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சமாக போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, ஜாஸ்தி போட்டுறாதீங்க, ஏன்னா கரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அளவாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு கொதிக்க விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அளவாக தான் ஊற்றணும், கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கத்திரிக்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
கத்திரிக்காய் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னமும் நல்லாயிருக்கும். நல்லா குழைய எடுத்திங்கன்னா அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொஞ்ச நேரத்துக்கு கொதிக்க வச்சு எடுக்கணும் நம்ம. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதோட ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கருவாடு பார்த்திங்கன்னா அப்படியே வாயிலே வைக்க முடியாது இந்த உப்புக்கண்டம். இது கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டராக தான் இருக்குது. ஏன்னா இப்போ எனக்கு அப்படியே பார்க்கும்பொழுதே சாப்பிடணும் போல் இருக்குது. ஏன்னா கருவாடு இல்லையா, கருவாடு வந்து பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதமும் ரெடியாக இருக்குது. நீங்கள் ஒரு முறை இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.